Saregamapa நிகழ்ச்சியோட சீசன் ஃபைவ் முடிவுக்கு வந்திருக்க நிலையில இதை பத்தி முதல் முறையா ரொம்பவே எமோஷனலா ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்டான பாடகர் ஸ்ரீஹரி அவர்கள் சில விஷயங்களை தன்னோட ரசிகர்கள் கிட்ட சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல பலருக்கும் ரொம்பவே பிடிச்ச ரியாலிட்டி ஷோல ஒண்ணுதான் சரிகமபா நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியோட சீசன் ஃபைவ் கிராண்ட் ஃபினாலே நேத்து தான் ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல டைட்டில் வின்னரா சுஷாந்திகாவும் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா சபேஷனும் வந்திருக்காங்க. ஆனா ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்த ஸ்ரீஹரி அவர்கள் டாப் த்ரீல கூட இல்லாதது பலருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் உருவாக்கியிருக்கு. என்ன சொல்ல போனா கண்டிப்பா இந்த சீசன் ஃபைவோட வின்னர் ஸ்ரீஹரி தான் அப்படின்னு லட்சக்கணக்கான ரசிகர்கள் நம்பிட்டு இருந்த நிலையில சுஷாந்திகா தான் டைட்டில் வின்னர்னு சொன்னதை யாராலையுமே ஏத்துக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இதனால பல ரசிகர்கள் ரொம்பவே கோவமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்ப இத பத்தி பாடகர் ஸ்ரீஹரி அவர்கள் saregamapaseason five ஓட டைட்டில எப்படியாச்சும் வின் பண்ணிடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட பெரிய கனவா இருந்துச்சு. ஆனா அது நடக்கல. அதை என்னால ஏத்துக்கவே முடியல. என்னோட இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. இந்த வெற்றிக்காக ரொம்பவே ஆசையா வெயிட் பண்ணேன். ஆனா அது நடக்காம என்னை நல்லா ஏமாத்திருச்சு. அதே சமயத்துல எனக்கு இவ்ளோ பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கனவுல கூட நான் நினைச்சதில்ல. கெட்டதுலயோ ஒரு நல்லது மாதிரி நீங்க என் மேல காட்டின லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. கண்டிப்பா உங்களுக்காக இதை விட பெருசா வின் பண்ணுவேன், உங்களை ஏமாத்த மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பாடகர் ஸ்ரீஹரி சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் saregamapaseason five முடிவுக்கு வந்ததை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.